நீட்டாக உள்ள பையன். ஒரு நாள் அவன் விருப்பப்பட்டு தான் வந்து ஹாஸ்டல் சேர்ந்தான். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லியிருந்தான் அவங்க அப்பா கிட்ட, நான் வந்து மோட்ரு போடுற வேலை எனக்கு கொடுத்துக்கிறாங்கப்பா. அவன் வந்து இதெல்லாம் பிள்ளைங்களாம் பெருகினத்தை பார்த்துட்டு, ஏண்டப்பா நீ எதுவும் வேலை செய்யறதில்லைன்னும் போது, அப்பா நான் வந்து மோட்ரு போடுற வேலையை எனக்கு தருவாங்க, 5 மணிக்கு எழுந்து போய் நான் மோட்ரு போடுவேன்னு சொன்னான். அப்போ நான் வந்து இது சொன்னதும் இந்த ஞாபகம் வந்துட்டு, புள்ள இல்லையே, நம்ம அந்த மோட்டர்கிட்ட போய் பார்ப்போமேன்னு ஓடி போய் 2 பேரும் பார்க்குறோம். மோட்ரு ஓப்பனிங்கில் இருக்குது. அதுக்குள்ளே அந்த ஷார்ட்ருக்குள்ள கல்லெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. அந்த ஒயர் இருக்குது, ஏதாவது சேக்கை கட்சிக்குமான்னு ஒரு டவுட்டு. ஃபுல்லாக அந்த ஃபென்சிங்கு வெயிட்டெல்லாம் தூக்க முடியாது ஒரு ஆளால். இதில் உள்றதுக்கு வாய்ப்பு இல்லையாவன், சேக்கடிச்சிக்குமோ ஒரு வேளை, இல்லை எங்கேயாவது போய் போகிறான், அதில் மிஸ் ஆகி போனால் எங்கேயாவது போய் போனால் அப்படி ஒரு கோணத்தில் அது கெச்சிருவான்ட்டு அமைதியாக இருந்தோம். 4 மணி ஆக ஆக அப்புறம் கேமரா ஃபுட்டேஜ் காட்டுங்க காட்டுங்கன்னு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு 6-7 மணிக்கு கூப்பிட்டு காட்டுறாங்க. அன்றைக்கி ஆனால் யூனிஃபார்மில் வரான், எப்போ வந்ததுன்னு தெரியாது நம்மளுக்கு. யூனிஃபார்ம்லாம் நீட்டாக ட்ரெஸ் பண்ணி என் பையன் தான் 8 காலுக்குன்னு காட்டுறாங்க. அது உங்கள் பையன் தானம்மா, உங்கள் பையன் தான்மா. நான் ஃபஸ்ட்டு ஒரு நம்மளாம் போய் பார்க்கும்போது கருப்பாக தெரியுது. இன்னொரு பெரிய அதிகாரி வந்தபோது கிளியராக தர்றான், அவன் மாட்டின்னு போகிறான். அப்புறம் ஸ்கூல் போய் வந்து வெளியே வைக்குது ஹாஸ்டலான. வெளியே ஹாஸ்டலாக நிற்கிறம்போது நான் போய் கேட்குறேன், பையெல்லாம் எடுத்து பார்க்குறேன். 27ஆம் தேதி வரைக்கும் ரைட்டிங்கில் கையெழுத்துக்குது, சாரோட கையெழுத்து போட்டுக்கிறாங்க. என்ன இது காரணம்? திருவண்ணாமலைக்கு 8 மணிக்கு கூட்டின்னு போனான். அது வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போய் வரான். அன்னையிலேருந்து எங்களுக்கு தகவல் வர வரைக்கும் அவன் ஃபோன்லேருந்து எந்த தகவலும் இல்லை. குரூப்பில் ஃபோட்டோவில் இருக்கிறான் திருவண்ணாமலையில். அதுக்கப்புறமா என்ன பண்ணா வந்து எங்ககிட்ட எந்த தகவலும் பேசலை. வந்து கூட்டின்னு வந்தாங்களா என்னென்னு. ஆனால் அவங்க யூனிஃபார்ம்லாம் எனக்கு காட்டுறாங்களா இல்லையே, இப்போ இருக்கிற ட்ரெஸ்ஸு யூனிஃபார்ம் மகுது, அன்யூனிஃபார்ம் பேண்ட்டு ஷூ போட்டுக்கிறான், டை பேக்கில் இருக்குது. ஏன் அவன் டை கட்டணும் போல் பேக் விட்டு போய்க்கிறான் ஏன் தம்பின்னா, அந்த தம்பி சொல்கிறான், வந்து சாப்பிடும்போது காலைல ஸ்டடியில் முடிச்சுட்டு சாப்பிடும்போது எல்லோரும் பை இங்கே வந்து வைப்பாங்க, அப்புறம் ஸ்கூலில் இட்டுன்னு போவாங்க. அப்போ ஸ்கூலில் இட்டுன்னு வந்தால் பை ஏங்குது. அப்போ வந்து பையை இங்கே வச்சுட்டு ஒரு வேளை குளிச்சுட்டு போய் ட்ரெஸ்ஸஸ் மாட்டின்னு இவன் மோட்ரு ஆஃப் பண்ண ஓடிப்பானோன்னு எனக்கு கணிப்பாயிடுச்சு. அப்போ மோட்ரு ஆஃப் பண்ண அவசரமாக போட்டு வந்தோம், போடலாமான்னு போய் அங்கே ஏதாவது மிஸ்டேக் ஆகி மறைச்சிட்டாங்க.
திருப்பத்தூர் அருகே 2 நாட்களுக்கு முன் காணாமல் போன மாணவன் பள்ளி கிணற்றில் சடலமாக மீட்கப்பட்டதால் அதிர்ச்சி சம்பவமானது நிகழ்ந்தது. இதன் காரணமாக பள்ளி நிர்வாகம் மீது மாணவனின் பெற்றோர் பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருக்கிறார்கள். பள்ளி விடுதியில் உள்ள மின் மோட்டரை தினமும் இயக்க மாணவனை பள்ளி நிர்வாகம் கட்டாயப்படுத்தியதாக தாய் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதனை தாய் தந்தி டிவிக்கு அளித்த பேட்டியில் நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.